சைஸு. ஸோ இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதில் இருக்க கோலம் அழியாது. வாட்டர் வந்து ஒரு குபேர யந்திரம். இது என்ன கோலம்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு கோலமனை. ஸோ இது கம் டு viji Lifestyle. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Decor Duniya KK Nagar. இங்கே வந்து ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, மன கலெக்ஷன்ஸ். அதுதான் ஷேர் பண்ண போகிறோம். வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ஒரு சின்ன சைஸ்ன்னு சொல்வேன். ஸோ இங்கே பாருங்கள் இந்த சைஸு. ஸோ இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதில் இருக்க கோலம் அழியாது, வாட்டர் ப்ரூஃபு, ஒரு குவாலிட்டியான வுட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ரொம்ப வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. ரெட் கலர் இருக்குது, க்ரீன் இருக்குது, ப்ளூ இருக்குது, அண்ட் then வந்து எல்லோவும் இருக்குது, ஆரஞ்சு கலர்லேயும் இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு அடுத்த சைஸுங்க இது எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் இது ஆரஞ்சு கலரில் நல்லா பிரைட்டாக கொடுத்துருக்காங்க. இதிலே வந்துட்டு ப்ரௌன் கலருமே இருக்குங்க பாருங்கள். ரெண்டு சைஸஸ் இருக்குது. ஸோ இருக்குதுங்களா? எனக்கு இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சைஸு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாமி ஒரு பெரிய விளக்கே வைக்கலாம், அந்த மாதிரி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுல என்ன வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு குட்டி குட்டியாக வந்துட்டு இந்த சாமிக்கு வைக்கிற இந்த தீர்த்தம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வைக்கலாம். அப்போ விளக்கு வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சைஸில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் வந்துட்டு 3 to 4 colours கிட்ட அவைலபிள் இருக்குது. வாட்டர் ப்ரூஃப். இதில் இருக்க கோலம் வந்து அழியாதுங்க. ரொம்ப ஒரு குவாலிட்டியான ஒரு வுட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால ஸோ இதில் இருக்கிற இது வந்து அழியவே அழியாது. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு குபேர யந்திரம். இந்த குபேர யந்திரத்தை தான் வந்து நிறையா பேர் எனக்கு கேட்பீங்க, என்கிட்ட கேட்பீங்க, எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்களேன். ஸோ குபேர யந்திரம் இதை வந்துட்டு நம்ம வச்சு பூஜை பண்ணோம்னா ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இருக்குன்றது ஒரு பெரிய நம்பிக்கை. ஸோ அதுக்காக இதில் இதை வாங்குவாங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸ் வெரைட்டிஸும் இருக்குது. இந்த சைஸும் இருக்குது, இதோட கொஞ்சம் பெரிய சைஸ்லையுமே இது அவைலபிள். இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் வச்சாதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான ஒரு இது கோலம் தான். இது என்ன கோலம்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சரஸ்வதி கோலம்னு சொல்லுவாங்க. ஸோ சரஸ்வதி அதாவது வந்து குழந்தைங்க இருக்காங்க, படிக்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த மனையை வாங்கி நம்ம வந்து விளக்கேற்றி வைக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சரஸ்வதி பூஜை வருது, இந்த மாதிரி நிறைய பூஜாலாம் வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி விளக்கு அந்த மாதிரி ஏற்றினோன்னா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ரொம்பவும் நல்லா இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலேயே வந்து பெரிய சைஸுமே இருக்குது நம்ம கிட்ட. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரிய நம்பரில் கூப்பிட்டுக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மனை. என்ன மனைன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ரைட்டா? ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓம் போட்டு சரவணா அப்படின்னு சொல்லி ஸ்டார் போட்டு கொடுக்கறது. இது வந்து முருகர் விளக்கு, முருகருக்கு சஷ்டி, கிருத்திகை அந்த மாதிரி விளக்குல அந்த மாதிரி டைம்ல ஏற்றுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா?
ரொம்ப அழகாக இருக்குது. வுட்டுமே குவாலிட்டியான வுட்டு. ஸோ அடுத்து பார்க்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மூணுமே, அதாவது இந்த இதை வச்சு தான் வந்து இந்த குபேர பூஜைலாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மனை, நடுவில் வந்து குபேர யந்திரம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இருதய கமலம், அதுக்கப்புறம் அந்த பக்கம் இருக்கிறது ஐஸ்வர்ய கோலம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு கோலமனை. ஸோ இதை வந்து நம்ம வந்துட்டு ஐஸ்வர்யத்துக்கான பூஜை பண்ணுறப்போ, குபேர பூஜை பண்ணுறப்போ, ஸோ வீட்டில் நார்மலாக பூஜை பண்ணுறப்போ கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மனை. இந்த பெரிய மனை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கோலம்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த ஸ்ரீ கோலம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்ல ஒரு பெருசாக இருக்கும். இதில் வந்து 4 கலர்ஸ் அவைலபிள். நல்ல ஒரு 12 இன்ச்சஸ் அந்த சைஸுக்கு வருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன். பார்க்கும்போதே ஒரு நல்ல லுக்கில் இருக்கு இல்லையா, ரெட் கலரில். ஸோ இதுவுமே வந்து நம்ம பூஜை அந்த மாதிரி எல்லாம் செய்யும்போது இதை வச்சு வழிபட்டோம்னா ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், ஒரு சூப்பரான கொலுப்படி. இந்த கொலுப்படி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிளாக இந்த விளக்கு சைடில் வைக்கிறதுக்காக வைக்கிற இந்த கொலுப்படி தான் இது. எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள். இல்லை எங்களுக்கு வந்துட்டு இதோட ஒரு 5 to 6 அந்த மாதிரி வைக்கிற மாதிரி கண்டினியூஸாக ஒரு பெரிய படி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய படி சஜஸ்ட் பண்ணுவேன் நான். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய ரிட்டர்ன் கிஃப்ட்டும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ வேணுன்றவங்க வந்துட்டு decordunia.com வந்து நீங்கள் வந்து போய் வெப்சைட்டில் மூலமும் பார்க்கலாம். இல்லைனா வந்துட்டு இங்கே கொடுத்துருக்க நம்பர், ஷாப் நம்பரையும் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஷாப்பிங்குமே அவைலபிள். ஸோ இப்போ நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வருது இல்லையா, ஸோ அதுக்கான ரிட்டர்ன் கிஃப்ட்டுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, குங்குமச்சிமிழ்ஸ்லாம் எல்லா விதமான குங்குமச்சிமிழ் எல்லா விதமான கலர்ஸ்லையுமே இருக்குது. ரொம்ப பார்க்குறதுக்கே லுக்காகவும் பார்வையாகவும் இருக்குது. ஸோ இதுவுமே ஒரு விதமான குங்குமச்சிமிழ் தான், அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட்டு கொடுக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த குங்குமச்சிமிழ்லாம். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து இந்த மாதிரியும் நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கலாம். இது எல்லாமே இப்போ பர்சஸ்ஸு. ஸோ இதுவுமே ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு நம்ம பர்ஸ் மாதிரி கொடுக்கணும்னு நினைப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரியும் நம்ம கொடுக்கலாம். அதுவுமே அவைலபிளில் இருக்குது. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான விளக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த விளக்கு ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா.
ஆமா, உங்களுக்கு இப்போ நான் வந்து என்னென்ன இருக்குன்னு நான் காமிச்சிடுறேன் வீடியோ காலில்.
நடுவில் உருளி, அந்த சைடில் வந்து நல்லா நம்ம விளக்கேற்றிக்கலாம். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான விளக்கு ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா.
நீங்க அப்படியே பார்த்து செலக்ட் பண்ணிக்கிட்டு நான் இப்போ எடுத்து வச்சிடுறேன், சரிங்களா? இப்போ நீங்க.
இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye bye.